உங்க வேலைக்கும் உங்க பேங்க் பேலன்ஸ்க்கும் ஒரு ரகசிய கனெக்ஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்மள் பலரும் இத கவனிக்கிறதே இல்ல. ஆனா இது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான இணைப்பு. இந்த கனெக்ஷன் உங்க வாழ்க்கைய எப்படி நல்ல விதமா, சில சமயம் சவாலா மாத்துதுன்னு நாம இப்போ விரிவாக பார்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பண பிரச்சனை இருக்கும்போது வேலையில சரியா கவனம் செலுத்த முடியாம போயிருக்கா? இல்ல வேலையில ஒரு சூப்பரான மாசம் அமையும் போது பர்சனல் ஃபினான்ஸ்லயும் ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இந்த கேள்விகள்லயே இந்த தலைப்போட முக்கியத்துவம் அடங்கியிருக்கு.
சரி, நாம இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல வேலைக்கும் பணத்துக்கும் என்ன தொடர்புன்னு பார்ப்போம். அப்புறம் இதுல இருக்கிற ரெண்டு முக்கியமான சுழற்சிகள். அப்புறம் ஒரு ஊழியரா தொழில் முனைவோரா நீங்க என்ன செய்யலாம், இதுல கம்பெனிகளோட பங்கு என்ன, கடைசியா இதுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டிய எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எல்லாத்தையும் அலச போறோம். முதல் பகுதிக்குள்ள போலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வேலையோட பெர்ஃபார்மன்ஸும் நம்மளோட நிதி நிலைமையும் ரெண்டும் தனித்தனி விஷயம்னு. ஆனா உண்மை அது இல்ல. அது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்கு. இத சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. உங்க நிதி நிலைமை உங்க வேலையோட தரத்தை பாதிக்கும். அதே நேரம் உங்க வேலையோட தரம் உங்க நிதி நிலைமைய பாதிக்கும். இது ஒருபோதும் நிக்காத ஒரு சுழற்சி.
சரி, இந்த வேலை பணம் இணைப்பு எப்படி வேலை செய்யுது? இது ரெண்டு விதமான சுழற்சிகளை உருவாக்கலாம். ஒன்னு, நம்மள அப்படியே கீழ் நோக்கி இழுத்துட்டு போற ஒரு தீய சுழற்சி. இன்னொன்னு, நம்மள உயரத்துக்கு கொண்டு போற ஒரு நல்ல சுழற்சி.
இந்த ரெண்டு சுழற்சிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் பணப்பிரச்சனை வரும்போது அது மன அழுத்தத்தை உருவாக்குது, வேலையில கவனம் சிதறுது, முடிவுகள் தவறாகுது. இது ஒரு கீழ் நோக்கிய, அதாவது ஒரு தீய சுழற்சிய தொடங்குது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வேலையில நீங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது பதவி உயர்வு, அதிக சம்பளம்னு உங்க நிதி பாதுகாப்பை அதிகரிக்குது. இது ஒரு மேல் நோக்கிய நல்ல சுழற்சிய உருவாக்குது.
சரி, எந்த சுழற்சியை எப்படி நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வர்றது? ஒருவேளை நீங்க ஒரு ஊழியரா இருந்தா அந்த தீய சுழற்சிய உடைச்சு நல்ல சுழற்சிக்குள்ள நுழைய என்ன செய்யணும்னு பார்க்கலாம்.
இந்த நல்ல சுழற்சிய உருவாக்க நம்ம கிட்ட சில முக்கியமான கருவிகள் இருக்கு. உதாரணமா பட்ஜெட் போடுறது, அவசர காலத்துக்குன்னு ஒரு ஃபண்ட் ரெடி பண்றது, கடன்களை சரியா நிர்வகிக்கிறது. இதெல்லாம் உங்க நிதி அடித்தளத்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். இதெல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமானது நிதி பத்தின அறிவு வளர்த்துக்கிறது தான். இந்த உத்திகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த அவசரகால நிதி. இத உங்க பர்சனல் ஃபினான்ஷியல் சேஃப்டி நெட்னு சொல்லலாம். திடீர்னு ஒரு வேலை இழப்பு இல்ல பெரிய மருத்துவ செலவு வரும்போது இந்த நிதி தான் உங்களை அந்த தீய சுழற்சிக்குள்ள விழாம தடுக்கிற முதல் அரண்.
அப்போ எவ்வளவு சேமிக்கணும்? பொதுவா உங்களோட மூணுல இருந்து ஆறு மாசத்துக்கான அத்தியாவசிய செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு தொகைய இலக்கா வச்சுக்கோங்க. இந்த மூணு ஆறு மாச டார்கெட் தான் உங்க நிதி பாதுகாப்புக்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படி.
அடுத்து நம்ம தொழில் முனைவோர் பக்கம் வருவோம். இவங்களுக்கு பிசினஸோட வெற்றியும் பர்சனல் ஃபினான்ஸும் இன்னும் நெருக்கமா பிணைஞ்சிருக்கும். அதை சரியா நிர்வகிக்கிறதுக்கான வழிகள் என்னென்ன?
ஒரு தொழில் முனைவோருக்கு நிதி ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல முதல் மற்றும் முக்கியமான ஸ்டெப், உங்க சொந்த பணத்தையும் பிசினஸ் பணத்தையும் கண்டிப்பா தனித்தனியா வச்சுக்கணும். இது வரி திட்டமிடலுக்கு மட்டும் இல்ல, உங்க பிசினஸ் எந்த நிலையில இருக்குன்னு தெளிவா புரிஞ்சுக்கவும் உதவும். இதுதான் ஒரு நிலையான வணிகத்துக்கான முதல் அடித்தளம்.
ஆனா இது வெறும் தனிநபர்களோட பொறுப்பு மட்டும் இல்ல, இதுல நிறுவனங்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. தன்னோட ஊழியர்களோட நிதி ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மூலமா ஒரு நிறுவனம் எப்படி ஒட்டுமொத்தமா வளர்ச்சியடைய முடியும்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு எம்ப்ளாயிக்கு பணக்கவலை இல்லைன்னா அவங்க வேலையில நூறு சதவிகிதம் கவனம் செலுத்துவாங்க. அதனால கம்பெனிகள் நிதி சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தலாம், நல்ல சம்பளம், நல்ல பலன்கள் கொடுக்கலாம். இது எம்ப்ளாயிக்கு மட்டும் இல்ல, கம்பெனியோட வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது இல்லையா? சரி, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இந்த மொத்த பயணத்திலயும் தனியா போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். இங்க தான் நமக்கு உதவ ஒரு வழிகாட்டி தேவைப்படலாம். வேலை மற்றும் செல்வத்தை இணைக்கிற இந்த சிக்கலான பாதையில ஒரு நிதி ஆலோசகரோட பங்கு என்னன்னு பாப்போம்.
ஒரு நிதி ஆலோசகருங்கிறவர் வெறும் investment டிப்ஸ் கொடுக்கறவர் மட்டும் இல்ல, அவர் உங்க இலக்குகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த தீய சுழற்சிக்குள்ள சிக்காம நல்ல சுழற்சியை நோக்கி போக ஒரு தெளிவான மேப் போட்டு கொடுப்பார். சுருக்கமா சொல்லணும்னா, நிதி ஆலோசகர்கள் தனிநபர்களுக்கும் சரி பிசினஸுக்கும் சரி நீண்டகால வெற்றியை உறுதி செய்ய தேவையான வழிகாட்டுதலையும் சப்போர்ட்டையும் கொடுக்க முடியும். அவங்க குழப்பமான நிதி சூழல்ல ஒரு தெளிவான வழிகாட்டியா இருப்பாங்க.
இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க வேலைக்கும் உங்க பணத்துக்கும் இருக்கிற உறவை இன்னும் பெட்டரா மாத்திக்க நீங்க இன்னிக்கே எடுக்க போற முதல் ஸ்டெப் என்ன? அது ஒரு சின்ன பட்ஜெட் போடுறதா இருக்கலாம், இல்ல ஒரு நிதி ஆலோசகரை தேடுறதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த முதல் அடியை எடுத்து வைங்க.